தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் நம்பியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில், பத்து கிலோமீட்டர் வராதுங்க, ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் மலையப்பாளையம்ங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ஆறு சென்ட்டு தாரோடு முகப்பில் பார்க்க வந்திருக்கிறேங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னாங்க நம்மளுக்கு கிழக்கு திசையை நோக்கி பார்த்த மாதிரி தான் இருக்குது. தோட்டத்துக்கு கிழக்கு திசையில் தான் வந்து தார் ரோடு, தார் ரோட்டுக்கு மேற்கு திசையில் தோட்டம். இப்போ வந்து இதிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்மளுக்கு இதுதான் வந்து ஜலமூலைங்க. ஜலமூலையும் அக்னி மூலையும் நம்மளுக்கு தார் ரோடு முகப்பில் வந்துடுதுங்க. இல்லை வேலி போட்டுக்கிறனால தெரியல, நான் உள்ளே போய் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னாங்க ஒரு முந்நூறுலேருந்து நானூறு அடிக்குள்ளே வருங்க. ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க தார் ரோடு முகப்பு, அந்த அளவுக்கு இருக்குது கட் ரோடு தார் ரோடு முகப்பு. இப்போ நாம் கேட்டு வழியாக உள்ளே போகிறோம். இந்த மெயின் என்ட்ரன் என்ட்ரன்ஸு இது வரைக்கும் தாங்க. அதாவது வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்ங்கள, அதுதான் ஜலமூலைங்க. இப்போ வந்து இது வந்து அக்னி மூலை. தாரோடு முகப்பு கரெக்டாக ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. அந்த அளவுக்கு நல்லா சிறப்பான ஒரு தாரோடு முகப்பு. இப்போ நான் வந்து வெளியே தோட்டத்துக்கு வெளியில் ரோட்டு மேலேருந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். உள்ள வேலி போட்டுருக்கிறனால உங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு இந்த நீளத்தை மட்டும் காட்டுறதுக்காக வந்தேன். அதாவது வந்து இப்போ அக்னி மூலையும் கட்டாகல, ஜல மூலையும் கட்டாகல. மீ மற்றபடிக்கு நான் உள்ளே போய் எல்லாம் விளக்கத்தை சொல்கிறேன். இப்படி அக்கம் பக்கமெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா தென்னந்தோப்பு, நல்லா விவசாய நிலம், இந்த மாதிரி நல்லா ஒரு சிறப்பாக ஒரு ஏரியாலாம் அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் ரோட்டுக்கு இது இப்போ மக்காச்சோளம் பாட்டுக்கெல்லாம் வந்து நான் பார்க்க வந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் தார் ரோடு, கி தார் ரோட்டுக்கு அடுத்த கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம், அந்த லைன் தென்னை மரம் இப்படி இருக்குது. எல்லாமே அந்த ஏரியா வந்து நல்லா சொ ஒரு விவசாய நல்லா தோட்டமாகவும் கொஞ்சம் பச்சை பசேர்னு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஏரியா. என்ன காரணம்னா எல்லாம் வந்து நிலத்தடி நீர் மட்டம் அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினால வந்து தண்ணி கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. மற்றபடிக்கு வந்து நான் உள்ளே போய் சொல்கிறேங்க. இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறோங்க. தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னாங்க லைன் தென்னை மரம், அதாவது சால் மரங்க. காட்டை சுற்றி வந்து பொழில் வந்துடுற மாதிரி வந்து வந்துடுது. மொத்தமாக வந்து ஒரு தொண்ணூறு மரம் காப்பு மரங்க. காய்ப்பு மரமே வந்துங்க மொத்தமாக ஒரு தொண்ணூறு மரம் தென்னை மரம். தென்னை மரமும் நல்லா கரெக்டான வயசு தாங்க, பெரிய அதிக வயசுலாம் இல்லை. பாருங்களா காய்ப்போலாம் இருக்குது.
இது நம்மளுக்கு ஜலமூலைங்க. ஜலமூலை நல்லா ஜம்முன்னு இருக்குது, கட்டாவில். நம்ம வந்து உள்ளே இப்போ வந்து காட்டுக்குள்ளே உள்ளேருந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ ஜலமூலையிலேருந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம நேராக வாயு மூலைக்கு போகலாங்க. பாருங்க, தோட்டமெல்லாம் வந்து இப்படி தான் சிறப்பாக இருக்குது. தென்னை மரமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொலியில் லைனில் வச்சுருக்குறாங்க. ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒருக்க ஒரு மரம் தான் வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலாக உண்மையாக வந்து ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று தான் வைக்கணும். அவங்க பாஞ்சு அடிக்கு ஒன்று வச்சுருக்குறாங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மரமெல்லாம் நல்லா இருக்குது, காய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. காயெல்லாம் காயெல்லாம் பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு வித்தாட்டம் இருக்குது. நல்லா நல்லா பெருசு பெருசாக சைஸ் நல்லா இருக்குது. நல்லா காய் நல்லா நல்ல ரேட்டுக்கு போகும். இது ஒரு சின்ன கருப்புசாமி கோயிலுங்க, காட்டு கருப்புசாமி கோயில். இதுக்கெல்லாம் காமனாக எல்லா பக்கம் இருக்கிறது தான். அங்கங்கே வந்து எல்லாம் பைப் லைன் மூலிமா தண்ணி எடுத்து விட்டு வாய்க்கால் மூலிமா கட்டுற மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. சொட்டு நீர் சிஸ்டம்லாம் போடல. தண்ணி நல்லா மிகுதியாக இருக்குதுங்க, அதாவது வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அவங்க வாய்க்கால் மூலியமாகவே கட்டிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த வயல்லையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைன் தென்னை மரம் நல்லா இருக்குது சிறப்பாக. எல்லாமே வந்து போலியில் சால் மரம் தான் போட்டுக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு வயல் பெரிய வயலை சுற்றி தென்னை மரத்தை வச்சு நடுவில் வந்து வெள்ளாமை பண்ணுற மாதிரி தான் விவசாயம் பண்ணுற மாதிரி போட்டுக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாம் மாட்டு இது மாட்டு தீனி தான் போட்டுக்கிறாங்க. மச்ச இது மசால் புல்லு, மாட்டு தீவனம் அதான் போட்டுக்கிறாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. மண் எந்த குறைபாடும் சொல்ல முடியாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுது, நல்ல ஒரு செம்மண். இந்த வயலெல்லாம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டு விட்ருக்குறாங்க. இந்த வயல் முழுசுமே இந்த இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் அந்த வேலி வரைக்கும் கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு, ஒரு ஒன்றே கால் ஏக்கர் அளவுக்கு வந்து வந்து மக்காச்சோளம் போட்டுக்கிறாங்க. அப்புறம் மேலே வந்து ஏதாவது மாடு கன்று வளர்த்தவங்களாட்டு இருக்குது, அது குத்தகைக்கு ஓட்டுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன தேவையோ அதானே பயிர் பயிர் பண்ணுவாங்க. தென்னை மரம் தொண்ணூறு மரம் தான் சொன்னாங்க, கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்க, அங்கங்கே வந்து அதில் பைப் லைன் மூலிமா வாய்க்கால் தண்ணி கட்டுற மாதிரி தான் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த காட்டுக்கு சொட்டு நீர் போடல. தண்ணி மிகுதியாக இருக்கிறதுனால தானே அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. தண்ணி பற்றாக்குறையாக இருந்தால் மட்டும், அதாவது இப்போல்லாம் காமனுங்க. இப்போ வந்து தண்ணி பத்தாமல் இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி எல்லாருமே சொட்டு நீர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சொட்டு நீர் போட்டால் வேலை ஈஸி. ஒவ்வொரு மம்முட்டி எடுத்துகிட்டு போய் மழை மாறி விட்டு தண்ணி கட்டணுங்கிற அவசியம் இல்லை. போய் கேட்டு வாழ்வு நீக்கி விட்டு வந்து கட்டல் போட்டு படுத்துக்கிறாங்க. ஒரு மணி நேரம்னா இந்த வயல் பாஞ்சிருக்குமா, உடனே வைக்காது டர்ரு போய் அடுத்த கேட் வால்வை நீக்கி விட்டு அடுத்த கேட் வால்வை அடைச்சி விட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது தான். இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான வாயு மூலைக்கு நம்ம வந்துருக்குறோங்க. வாயு மூலைக்கும் ஜல மூலைக்கும் ஒரே நேராக நூல் பிடிச்ச மாதிரி, எந்த ஒரு கிராஸோ பெண்டோ எதுவுமே இல்லை. தென்னை மரம் காடு முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா சால் மரம் நல்லா அடுக்கி இந்த அளவுக்கு ஃபுல்லாக போட்டுக்கிறாங்க. இதை நம்மளுக்கு வந்து வாயு மூலை வாயு மூலை கட்டாகலை. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்க வந்த தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டம் எல்லாம் அந்த மாட்டு சோளம் போட்டு விட்ருக்குறாங்க. பக்கத்து தோட்டம் இல்லை, பக்கத்து மேட்டாங்காடு அது தோட்டம். நான் பார்க்க வந்தது தான் தோட்டம். பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மேட்டுக்காடு மாதிரி தான் இருக்குது. இது வந்து நான் வாயு மூலையில் மூங்கத்தூர் வச்சு விட்டுருக்கிறாரு. இப்போ வந்து வாயு மூலையிலிருந்து நாம் வந்து குபேர மூலைக்கு போகிறோங்க. நேராக பார்த்துட்ருக்குறோம். அதுவும் ஒரே நேராக தான் இருக்குது, ஒன்றும் கிராஸெல்லாம் எதுவும் இல்லை. காடு வந்து நல்ல ஒரு செவ்வக டைப்பில் நல்லா இருக்குதுங்க. எந்த ஒரு கிராஸோ பெண்டோ எதுவுமே இல்லை. ஒரு தென்னை மரம்லாம் லைன் லைனில் வச்சு நல்லா அழகாக பராமரித்து நல்லா அருமையாக காடு மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நாம் வந்து வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு போயிட்டுருக்குறோம். அதாவது வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசைக்கு மேகோட்டு பொலியில் போயிட்டுருக்குறோங்க. இதுவும் ஒரு நேர் தாங்க, ஏதோ ஒரு கிராஸோ பெண்டு இது இல்லை. இதெல்லாம் பக்கத்து காடு. பக்கத்து காட்டுலேயே அங்கங்கே வந்து எல்லாம் கொஞ்சம் வெள்ளாமையும் பண்ணுறாங்க, மேட்டுக்காடாகவும் பண்ணுறாங்க. காட்டினுடைய அளவு சொன்னேன்னு கொஞ்சம் மறந்துட்டேன். காட்டினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னாங்க சரியாக ரெண்டு ஏக்கரா ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்க. ரெண்டரை ஏக்கராவுக்கு மேலே ஆறு சென்ட்டு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது காட்டினுடைய அளவு. காடுமே பார்த்தீங்கன்னாங்க நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நீளாகலம் கொண்ட ஒரு செவ்வக டைப்பில் தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்துங்க நம்மளுக்கு இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலைங்க. நல்லா இருக்குது. குபேர மூலை கட்டாவில் அருமையாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அளவு கல். இப்போ இதிலிருந்து பார்த்திங்கன்னாங்க நம்மளுக்கு வந்து அக்னி மூலைக்கு வந்து ஒரே நேர் போகாதுங்க. என்ன அப்படின்னா அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி தான் வருது. அதுக்கு வந்து உங்களுக்கு அங்கே பக்கத்தில் போய் சொல்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. காட்டுக்காரரே வந்து விளக்கத்தை சொல்லிக்கிறாரு. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் அதை விவரி விவரமாக சொல்கிறேன். இப்போ இதிலிருந்து அந்த கிணறு அந்த வீடெல்லாம் இருக்குது, அது வரைக்கும் ஒரே நேர் தான். அங்கே போய் தான் கொஞ்சம் அக்னி மூலை இழுத்த மாதிரி வரும். அதை வந்து நாம் கட் பண்ணி வாங்கிக்கலாம். அதை நான் சொல்கிறேன் இருங்க. இப்போ இந்த லைன் தென்னை மரம்லாம் பாருங்கள், ஒரே லைனாக வந்து ஒரே வயசு கொண்ட தென்னை மரம் எல்லாமே நல்ல ஒரு காய்ப்பு மரம். காடு வந்து நல்லா ஒரு சிறப்பாக வந்து ஒரு நல்ல செம்மண் காடாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மசால் புல்லு இந்த மாட்டு தீவனம் போட்டுக்கிறாங்க. இதிலிருந்து ஒரே நேர் தாங்க வீட்டு வரைக்கும்.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம குபேர மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு வந்தோம்ல, அந்த லைனில் வந்து மசாலா புல்லு வந்து குத்தகை ஓட்டுறவங்க அவங்க தேவைக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. தண்ணி வசதி இருக்குதுங்க. அதனால் வந்து அவங்களுக்கு தேவைக்கு மாடு கன்றெல்லாம் வளர்த்துறாங்க. அதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து மசால் புல்லு போட்டு வளர்த்துறாங்க. நாம் வந்து நம்மளுக்கு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான எல்லாமே நாம் நம்ம சௌகரியத்துக்கு பண்ணிக்கலாம். தென்னை மரமே பாருங்கள், எல்லாம் லைன் லைனாக வந்து சால் மரம் அருமையாக வச்சுருக்குறாங்க. காட்டை சுற்றியுமே வந்து காய்ப்பு அதே மாதிரி தான். காய்ப்பு நல்ல காய்ப்புங்க. எந்த மரத்துலேயுமே காய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அருமையான காய்ப்புங்க. பாருங்க, கொலை கொலையை கொச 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 கொசன்னு பிடிச்சிருக்குதுங்க. அப்புறம் அது போக இப்போ வந்துங்க இந்த குபேர மூலையிலேருந்து பார்த்தோம்ங்கள, அதிலிருந்து இது வரைக்கும் வந்து ஒரே நேருங்க. இந்த கல் வரைக்கும் நேரு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னாங்க நம்மளுக்கு வந்து அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி போகும். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கல்லுலேருந்து நம்மளுக்கு அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி நேர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் வந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பலா மரம், நல்ல ஒரு சிறப்பான பலா மரம் இருக்குதுங்க. காய்ப்பும் கூட இருக்குது, காயும் கூட இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்துங்க நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்ததான் வந்துங்க இந்த காட்டுக்கு உண்டான கம்பர்சர் இருக்குது, போர் இருக்குது, கிணறு இருக்குது. இதெல்லாமே வந்து என்னங்கன்னாங்க, இது வந்து சர்வீஸ் பாயிண்ட்டு. சர்வீஸ் பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலையோ ஒரு ஓரமாக வருது, காட்டுக்குள்ளே எந்த லைனுமே வரல. அப்புறம் அந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னாங்க அக்னி மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு, போரு, சர்வீஸு எல்லாம் தனிப்பட்ட முறையில் தான் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த கிணறு கிணத்துலேயும் தண்ணி கிடக்குதுங்க. இருங்க, ஒரு கல்லை தூக்கி போட்டு காட்டுறேன். மாமா ஒரு சின்ன கல்லாடுங்க. பாருங்க, தண்ணி இருக்குதுங்க. போதும் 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 போதும். இப்போ என்னென்னாங்க, அந்த கிணறு வந்து அக்னி மூலையில் இருக்கிறதுனாலையும் அக்னி மூலை இழுத்துட்டு இருக்கிறதுனாலையும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து வாஸ்துக்கு ஆகாது, வாஸ்துக்கு வந்து இது செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்கிறதுனால இப்போ காட்டுக்காரர் என்னங்கிறாருன்னா, இதுதான் வந்துங்க நம்மளுக்கு அக்னி மூலைங்க. நம்ம வெளியில் ரோட்டுக்கு வெளியிலேருந்து எடுத்தோம்ங்கள, இதுதான் வந்து அக்னி மூலை. இப்போ வந்து அந்த கிணறு இந்த இடத்துல இருக்குதுங்களா, இப்போ வந்துங்க இந்த வீடு இதெல்லாமே வந்து நம்மளுக்கு அக்னி மூலையில் தான் வரும். இப்போ நான் அந்த கல் காட்டினேன்ல, அதிலிருந்து வந்து அப்படியே ஒரே நேராக கட் பண்ணி நம்மளுக்கு வந்து காடு வந்து ஒரு செவ்வகமாக வந்து எந்த மூலையும் இழுக்காமல் கொடுத்துட்றாருங்க. இதுதாங்க விஷயம். அந்த கிணறு எப்படி என்ன ஆகுன்னா, நம்மளுக்கு அப்படி கட் பண்ணி கொடுக்கும்போது அந்த கிணறு, ஒரு போரு, சர்வீஸ் எல்லாமே வந்து அந்த அக்னி மூலையில் தான் இருக்குது. அதை வந்து காட்டுக்காரர் என்னங்கிறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு அந்த சர்வீஸை ஷிஃப்ட்டு பண்ணி கொடுத்துட்றேங்க, கிணறு வந்து உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க, வேண்டான்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. இல்லை பழைய வீடு, இல்லை அக்னி மூல திசையிலையோ இந்த மாதிரி ஒரு முன்னாடி இந்த மாதிரி சென்ட்ரலில் காட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்குது. இது நம்ம பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை, ஒரு ஓடு போட்ட வீடு, சிமெண்ட் சீட்டு, ஆலா பிளாக் கல் வச்சு கட்டிக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணி தொட்டி நல்லா ஒரு ரெண்டு தொட்டினாலும் நல்லா நல்ல ஒரு பயன்பாட்டுக்குள்ளே ஒரு நல்லா மிகப்பெரிய தொட்டி. ரெண்டு போர்லேருந்து வந்து ஊற்றிக்கும், கிணத்துலேருந்து வந்து ஊற்றிக்கும். அந்த மாதிரி வந்து சிறப்பாக வந்து கம்ப்ரஸர் தான் வச்சுக்கிறாங்க. கம்ப்ரஸர்னாலும் சோக்கு விடாமல் அடிக்குது பாருங்கள். அதாவது மோட்டரே போட்டுக்கலாங்க. ரெண்டு இன்ச்சு பைப்பில் வந்துங்க தண்ணி விடாமல் சோக்கு அடித்து நல்லா ஊற்றுது. தண்ணி சௌகரியம் இருக்குதுங்க, எதுவும் பெருசாக குறை சொல்ல முடியாது. இப்போ நம்மளுக்கு வந்து மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ஆறு சென்ட்டுங்களா, அதில் வந்து அந்த மூ நேர் வண்டி எடுக்கிறதுனால அந்த அக்னி மூலை கட்டாகி நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுனால ஆறு சென்ட்டு கட்டானாலும் சரி, இல்லை ஒரு பத்து சென்ட்டாக கட்டானாலும் சரி, அதை வந்து அவர் கழித்து அதை பிரித்து நம்மளுக்கு கொடுக்குறாருங்க. நம்மளுக்கு வந்து காடு பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பண்ணி கொடுத்துட்றாரு. இதுதான் வந்து இந்த காட்டினோட சிறப்பு. இதுக்கு தான் இவ்வளோ தூரம் விளக்கம் சொன்னேன். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காடு வந்து கொஞ்சம் மேற்கு சருவு தான், பெரிய சருவெல்லாம் இல்லை, லைட்டான மேற்கு சருவு. தென்னை மரம் இருக்கிறதுனால பெருசாக நிறவரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நிறவரனாலும் நிறவலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென்னை மரம் பார்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சால் மரம் பொழியில் தான் அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து காடு இப்படி தான் பொசிஷனு, இப்படி தான் அமைப்பு இருக்குது. அதே மாதிரிங்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ குடிச்சு பார்த்தேங்க, நல்லா பிரமாதமான தண்ணி, நல்லா குடிநீருங்க. ஒன்றும் சப்பையோ உப்போ எதுவும் கிடையாது, நல்லா இருக்குது தண்ணி, அருமையான தண்ணி. நம்மளுக்கு அந்த போரு போர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பண்ணும்போது வந்து போர் உள்ளே வந்துருங்க. கிணறு மட்டும்தான் வந்து அக்னி மூலையில் அந்த கட் பண்ணி தரதில் போயிடுது. அதனால் நம்ம கிணறு வந்து வேண்டான்னு சொல்லிவிட்டு போரும் சர்வீஸும் மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம தேவைப்பட்ட இன்னொரு போர் கூட போட்டுக்கலாம். இப்படித்தான் அந்த அமைப்பு இருக்குதுங்க. வீடு வந்து பார்த்துவங்க, சிமெண்ட் சீட்டு போட்ட வீடு. ஏதாவது வந்தால் போனால் தற்காலிகமாக தங்குற மாதிரி. இப்போ குத்தகைக்கு குடியிருக்கிறவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. குத்தகைக்கு காடு ஓட்டுறவங்க இங்கே தான் குடியிருக்கிறாங்க. ஆடு மாடு எல்லாம் வளர்த்திக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அளவுக்கெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காடு ஒரு சிறப்பான காடுங்க. நம்ம இருக்கிறது வந்து ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ஆறு சென்டு. அதில் பத்து சென்ட் வந்தாலும் சரி, பதினாறு சென்ட் வந்தாலும் சரி, அதை நேர் பண்ணி நம்ம கட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அப்படி நேர் பண்ணி கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோடு பேஸ் ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வருது அப்படின்னா ஐம்பது அடி கட்டாகி போய் நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. அந்த மாதிரி தான் இந்த காட்டினுடைய அமைப்பு இருக்குது. விலை பார்த்திங்கன்னாங்க, ஒரு ஏக்கரா வந்து ஒரு ஏக்கர் விலை காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை வந்து ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாரு. அவங்க வந்து அவங்க காட்டுக்கு சொல்கிற விலை. நாம் வந்து இப்போ காட்டை வந்து பாருங்கள், தோட்டத்தை. தோட்டம் நல்லா இருக்குதுங்க, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நீர் வசதியும் இருக்குது, தென்னை மரம், இப்படி எல்லா வசதி வாய்ப்பும் நான் வந்து க இருக்குது. நம்மளுக்கு வாஸ்துப்படியுமே வந்து நாலு மூலையும் கட்டாகாத அதையும் நாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து விலை மட்டும் நீங்கள் நேரில் வாங்க, நம்ம காட்டுக்காரர்கிட்ட பற்றி பேசிக்கலாம். இந்த ஏரியாவில் என்ன ரேட்டு மார்க்கெட் போகுதோ அந்த ரேட்டுக்கு நம்ம பேசி கேட்டு பார்ப்போம். இதுதான் நட நடைமுறை. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நமது வீடியோ லைக் பிடிச்சி வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தோட்டம் தேவைப்பட்டால் யோசிக்கவே வேண்டாங்க, உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் சொந்தக்காரங்க யாருக்காவது வந்து நிலம் சம்மந்தமாக, அதாவது அக்ரிகல்ச்சர் லேண்ட், தோட்டம், விவசாய நிலம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெய்லி ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். எல்லா ஏரியாவிலையும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு கவரேஜ் பண்ணி மக்களாகிய கஸ்டமர்களாகிய என்னோடய சப்ஸ்கிரைப் தெய்வங்கள் உங்களுக்கு நான் எப்பவுமே வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டு விட்ருவேன். நீங்கள் பிடிச்சிட்டு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கே நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். நம்ம நல்லா சிறப்பாக நல்ல முறையாக வியாபாரம் பண்ணலாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.